அரைக்கீரை கூட்டு பண்ணலான்னு ஒரு கட்டு அரைக்கீரை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அரைக்கீரையோட தண்டு தண்டுக்கீரை மாதிரி சாஃப்டாக இருக்காது. அதனால் சாஃப்டாக இருக்கிற தண்டு வரைக்கும் கீரையோடு சேர்த்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து க்ளீன் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் கீரைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் ஒரு பத்து பல்லு சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். நல்லா ஊறி இருக்கிற பாசிப்பருப்பை இந்த மாதிரி மலர்ந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிறேங்க. ரொம்ப குழைவாக வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி பூ போல் மலர்ந்துருக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்தால் போதும். அதுதான் வந்து கீரைக்கு வந்து ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதை ஒரு தனியான பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம கீரையை தாளிப்பு கொடுத்துடலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டேன். ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். ஏற்கனவே வாஷ் பண்ணி வச்சுருக்கிற கீரையையும் பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வாணலியில் எண்ணெய் சேர்த்து பச்சை மிளகா வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. மஞ்சள் தூள் ஒரு ஹாஃப் ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா வதக்கினதுக்கப்புறம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். கீரை கூட்டுக்கெல்லாம் பருப்பு கொஞ்சம் கம்மியாக சேர்த்து செஞ்சாதாங்க நல்லாயிருக்கும். ரொம்ப நிறைய பருப்பு எடுத்துட்டாலோ இல்லை பருப்பு ரொம்ப நல்லா குழைவாக வேக வச்சிட்டாலோ இது பருப்பு தான் கீரையில் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும், கீரை இல்லாத மாதிரியே இருக்கும். அதனால் நான் வந்து பருப்பு எப்பொழுதும் கம்மியாக தான் சேர்ப்பேன். இப்போது காரத்துக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். கீரை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸு மூடி போட்டு வைங்க. அந்த கீரையில் தண்ணி விடும் இல்லைங்களா, அதுலேயே கீரை பாதி அளவுக்கு வெந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஒரு டைம் திரும்பவும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஏற்கனவே வேக வச்சுருக்கிற பருப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். அரைக்கீரை வேகிறதுக்கு ஒரு செவன் டு டென் மினிட்ஸ் தாங்க ஆகும். இதுவே தண்டுக்கீரையாக இருந்தால் சீக்கிரமாக வெந்துடும். அரைக்கீரை ஒரு கூடுதலாக ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் ஆகும். கீரை இப்போவே பாதி வந்து வெந்திருக்கும். ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் அப்படியே வச்சிங்கன்னா சூப்பராக கீரை வந்து வெந்து வந்துருங்க. பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா கீரை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு. கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் எப்படி கீரை கூட்டு செய்வீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்படி தான் கீரை கூட்டு பண்ணுவேன். இதே துவரம்பருப்பில் கூட நம்ம பண்ணலாம் கீரை கூட்டு. இப்போ இந்த கீரை கூட்டுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கீரைக்கு பொதுவாகவே தாளிப்புக்கு வெங்காய வடகம் யூஸ் பண்ணோன்னா ரொம்பவே அந்த டேஸ்ட்டு கொடுக்குங்க, அந்த வாசனையாக. வெங்காய வடகம் இல்லைன்னா நீங்கள் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், கருவேப்பிலை சேர்த்து கூட தாளித்து நம்ம கீரையில் சேர்த்துக்கலாங்க. கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் வெங்காய வடமும் கருவேப்பிலை சேர்த்து தாளித்து அந்த கீ கீரை கூட்டில் சேர்த்துக்கிறேன். மேலே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து அப்படியே மூடி வச்சுருங்க. சாப்பிடும்போது எடுத்து சர்வ் பண்ணுங்கள். சூப்பரான அட்டகாசமான கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வேறொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.